வேல் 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 என்று ஆடுமயிலே, வேலாயுதா என்று சொல்லி ஆடுமயிலே, நல்லூர் கந்தன் என்று சொல்லி ஆடுமயிலே, ஞானவடி வேலன் என்று ஆடுமயிலே, ஆனந்த களிப்போடு ஆடுமயிலே, அழகன் கடம்பன் என்று ஆடுமயிலே, சிங்கார வேலன் என்று ஆடுமயிலே, சிவசக்தி பாலன் என்று ஆடுமயிலே, சூராதி சூரன் என்று ஆடுமயிலே, குருத்தி மணவாளன் என்று ஆடுமயிலே, பாலாபிஷேகன் என்று ஆடுமயிலே, அவன் பாதம் பணிந்திடவே ஆடுமயிலே, திந்தனை தோம் திணக்கு என்று ஆடுமயிலே, சந்தன பூச்சழகன் என்று ஆடுமயிலே, சிது திருச்செந்தூர் தேவன் என்று ஆடுமயிலே, சிவகாசி முருகன் என்று ஆடுமயிலே, சிலம்பொழிக்க வரவேணும் ஆடுமயிலே, ஆடுமயிலே ஆடுமயிலே, வேல் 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 என்று ஆடுமயிலே, வேலாயுதா என்று சொல்லி ஆடுமயிலே, நல்லூர் கந்தன் என்று சொல்லி ஆடுமயிலே, ஞானவடி வேலன் என்று ஆடுமயிலே, ஆடுமயிலே ஆடுமயிலே, சண்முகா என்று சொல்லி ஆடுமயிலே, ஆடுமயிலே ஆடுமயிலே, சண்முகா என்று சொல்லி ஆடுமயிலே, கந்தா கடம்பா என்று ஆடுமயிலே, கந்தர் வடிவேலா என்று ஆடுமயிலே, ஐப்பசி கந்த சஷ்டி ஆடுமயிலே, ஆடுமயிலே ஆடுமயிலே.